வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இடியாப்பத்தில் லெமன் தாளிக்கலாம். இடியாப்பம் இந்த மாதிரி உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை, இஞ்சி, பூண்டு கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பூண்டு, அதோட சின்னதாக இஞ்சி பொடியாக கட் பண்ணியிருக்கு. மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு, லெமன் ஒரு லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கலாம். எண்ணெய் காய வச்சு அதில் கடுகு போட்டுட்டு, கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு, கடுகு பொரிஞ்சதுமே இந்த மாதிரி கடலைப்பருப்பு போட்டு வறுக்கணும். கடலைப்பருப்பு இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வந்ததுமே, வறுத்ததுமே நம்ம வெட்டி வச்சுருக்கிற கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டுடலாம். அதில் அதையும் சேர்த்து வதக்கலாம். இப்போ வறுத்துருச்சு. பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் வறுத்தாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இடியாப்பத்தில் உப்பு போட்டு தான் இடியாப்பம் செய்வோம். அதில் லெமனுக்காக லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். லெமன் ஊற்றுறதுக்காக உப்பு போட்டு அதையும் விரட்டிக்கலாம். ஆயிலோட ஹீட் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதில் நம்ம புழிஞ்சி வச்சுருக்க லெமனை ஊற்றலாம். இதில் லெமனை ஊற்றியாச்சு. இப்போ இதில் இடியாப்பத்தை போட்டு பெரட்டலாம். லெமன் இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இடியாப்பம் காலையில் செஞ்சது மீதியானாலும் இல்லை புதுசாக செஞ்சுருந்தாலும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சாப்பிட்ணும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி லெமன் தாளித்து சாப்பிடுங்க. தக்காளி இதே போல் தக்காளியும் தாளித்து சாப்பிட்லாம். இல்லைன்னா வெறும் வெங்காயம் மிளகாய் வெட்டி போட்டு கூட தாளிக்கலாம். இந்த மாதிரி தாளித்து சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.